இன்றைக்கி மோர் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தயிர் விலைக்கு தான் வாங்கி வச்சுருக்கோம், கடையில் பாக்கெட் தயிர். இப்போ தேங்காய், இதுக்கு சீரகம், இப்போ வெள்ளைப்பூடு சின்ன துண்டாக ரெண்டு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். சின்ன பச்சை மிளகா ஒரு அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். எல்லாத்தையும் இப்போ அரைக்கணும். இதை இதை நான் முதல்ல போட்டு திரிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த அரிசியை கொஞ்சம் கையில் இந்த இவ்வளோ பச்சரிசியும் நானும் துவரம் பருப்பும் போட்டு ஊற வச்சுருக்கேன் மோர் குழம்புக்கு. இதை அரைச்சிட்டு அதை சேர்த்து அரைச்சிடலாம். திரிப்படணும், நல்லா திரிப்பட்ட பிறகு தான் அதை போட்டு அரைக்கணும். இல்லைன்னா தேங்காய் அரையாது, துண்டாக கிடக்கும். மிளகாலாம் நல்லா திரிச்சிட்டு இப்போ இதை போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இதையும் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு தண்ணி ஊற்றி அரைக்கணும். நான் வந்து பச்சரிசியும் துவரம் பருப்பும் ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ரெண்டு உளுந்தம்ப இந்த புழுங்கல் அரிசியே ரெண்டு போட்டு ஊற வச்சுக்கலாம். தயிரை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு பல்ஸ் மோடில் ஒரு சுற்று சுற்றிட்டு ஊற்றணும். இல்லைன்னா க கட்டி கட்டியாக கிடக்கும் தயிர். அதனால் ஜாரில் சேர்த்துக்கிடலாம். தேவையான தயிர் நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த தயிர் அந்த அளவை அதில் ஊற்றி ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம தயிரை பல்ஸ் மோடில் ஒரு லேசாக, ரொம்ப ஒரு ஒரு சுற்று கூட நிறைய சுற்ற வேண்டாம், லைட்டாக தான் போட்டால் அதுக்குள்ளே நல்லா கடைஞ்சிட்டு அந்த தயிரை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தயிர் சேர்த்தாச்சு, நம்ம அரைச்ச மசாலாவையும் அதில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் குழம்புக்கு. லைட்டாக மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டால் போதும் மஞ்சள் தூள். இனிமேல் தாளித்து குழம்புக்கு தாளிசம் ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம மோர் குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்தயம், சீரகம், காயப்பொடி, கடுகு கடுகு உளுந்தம்பருப்பு, வரமிளகா ஒரு மூணோ நாலோ நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். நம்ம தாளிச்சிடலாம்.
இன்றைக்கி வந்து நான் சேப்பங்கிழங்கு போட்டு தான் மோர் குழம்பு வைக்க போகிறேன். சேப்பங்கிழங்க நல்லா வேக வச்சு தோலை உரிச்சிட்டு துண்டு துண்டாக பீஸ் பீஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம குழம்ப தாளிச்சிட்டு குழம்பு குழம்பு வந்து நுர கூட்டி வரும்போது, நான் குழம்பு கொதிக்க ஸ்டேஜ் வரும்போது அப்போ போட்டால் போதும். ஏன்னா இந்த கிழங்கு வழுவழுப்பாக இருக்கனால முதலே போடக்கூடாது. இப்போ மோர் குழம்புக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெந்தயம் காயம் எல்லாம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா வெடிச்சிட்டு இப்போ இந்த மிளகா வத்தலும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்தா நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்பு தூக்கி இப்போ அடுப்பில் வச்சு குழம்பு ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஆனால் கொதிக்க ஸ்டேஜ் கொஞ்சம் நுர கூட்டி ஒரு கொதி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு முந்தி நம்ம இதை கலக்கி கலக்கி விடணும். குழம்ப வந்து நம்ம கலக்கி விடணும். ஏன்னா அந்த அரிசி பருப்புலாம் அரைச்சி சேர்த்துருக்கோம். அரிசி பருப்பு ஊற வச்சு அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால சூடேறி அந்த நுர கூட்டி வருத வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கலக்கி கலக்கி விடணும். உடைய உடையில உடையில இடையில இடையில கலக்கி விட்டால் போதும். அப்படியே போட்டுறக்கூடாது. ஏன்னா அடியில் அப்படியே படிஞ்சிரும் அரிசி மாவு. கொஞ்ச நேரம் மூடி வைக்க போகிறேன், ரொம்ப நேரம் மூட மாட்டேன். கொஞ்சம் சூடு ஏறுற வரைக்கும் மூடி வைப்பேன். அடியில் சூடு ஏற ஆரம்பிச்சிட்டு அதனால் நான் மூடியை எடுத்துட்டேன். ஏன்னா அந்த அடியில் என்ன பார்த்தீங்கன்னா அரிசி மாவு அப்படியே பிடிச்சிரும். அதனால் நம்ம வந்து இதை கொஞ்சம் கலக்கி கலக்கி விடணும். நல்லா சூடு ஏறுற வரைக்கும் கலக்கி விடணும். அடி பிடிக்காதபடி உடையில உடையில கலக்கி விடணும். இல்லைன்னா அந்த கரண்டியில் அந்த ஒட்டி இருக்கா அது மாதிரி அடி பிடிச்சிரும். உடையில உடையில கலக்கி விடணும். வேறு வந்துட்டா கொதிக்க ஸ்டேஜ் இந்த வந்துட்டு நல்லா நுரையா விட்டு கரண்ட்டு போயிட்டு அதான் வெளிச்சம் தெரிய மாட்டேங்குது. ஹேண்டில் பொருத்தி வச்சுருக்கேன். இந்த குழம்பு நல்லா நுர கூட்டி கொதிக்க ஸ்டேஜ் வந்துட்டு இப்போ இந்த சேமங்கிழங்கு உள்ளே சேர்த்துடலாம். கரண்ட் வந்துட்டு கரண்ட் வந்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். குழம்பு கொதிக்க வேண்டாம், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரொம்ப கொதிக்கக்கூடாது. மோர் குழம்பு கொதிச்சா டேஸ்ட் நல்லா இருக்காது. கிழங்க போட்டு அந்த அன்றைக்கி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா குழம்பு நல்லா ஆயிட்டு குழம்பு ரெடி ஆயிட்டு. இப்போ இந்த மல்லி இலையை சேர்த்துக்கலாம். மல்லி இலை இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்.
சரி, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். குழம்பை இறக்கிடுறேன். வீட்டில் சேப்பங்கிழங்கு போட்டு மோர் குழம்பு வச்சுருக்கேன். இந்த சேப்பங்கிழங்கு குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். சேப்பங்கிழங்கு சா மோர் குழம்பு. அது சேப்பங்கிழங்கு போட்ட குழம்பு சாப்பிடாதவங்களுக்கு இந்த குழம்பு குழம்பு வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் குழம்ப கோரி இந்த பருப்பு வடை வாங்கி போட்டு வச்சுருக்கேன். கடையில் தான் வாங்கினேன் பருப்பு வடை. இந்த வடை போட்டு மோர் குழம்பு. ஏன்னா குழந்தைங்க சில குழந்தைங்க சாப்பிடாது, அதுக்காக இது தனியாக கோரி வச்சுருக்கேன். இது சேப்பங்கிழங்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடுதவங்க சாப்பிட்லாம், இல்லைன்னா இதில் கொஞ்சம் கோரி இந்த மாதிரி வடை வாங்கி போட்டு வச்சுக்கலாம்.